ஹாய், ஹலோ, வணக்கம். மாங்காய் சீசன் வந்துருச்சு. இப்போது நம்ம வீட்லேயே ரொம்ப டேஸ்டியான வெறும் 15 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ஒரு மாங்காய் ஊறுகாய் பண்ணலாம். எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to murali's cooking. இந்த ஊறுகாய் பண்ணுறதுக்கு நான் கிளிமூக்கு மாங்காய், தோத்தாப்பூரின்னு சொல்கிற இந்த மாங்காவை எடுத்திருக்கேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 700 கிராம். நான் 700 கிராம் மாங்காய்க்கு தகுந்த இன்க்ரீடியன்ட்ஸ் ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி போடுங்க. சப்போஸ் நீங்கள் இன்னும் அதிகமாக பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இன்க்ரீடியன்ட்ஸை அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ட்ரையாக தொடச்சிட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ட்ரையாக தொடச்சிட்டு இந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய அளவுக்கு பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் அது வந்து நம்ம மாங்காய் ஊறுகாய் தயிர் சாதத்துக்கோ ரசம் சாதத்துக்கோ எடுத்து நம்ம சாப்பிடும்போது நல்லா வாய்க்கு தட்டுப்படும். அதே மாதிரி இது தயிர் சாதத்துக்கும் ரசம் சாதத்துக்கும் ஃபேன்டாஸ்டிக்கான ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதோட ஸ்மெல்லும் இந்த அரோமாவும் ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போது கட் பண்ணி வச்ச மாங்காய் கூட 3 டேபிள் ஸ்பூன் சால்ட்டு சேர்த்திக்கிறேன். இது 700 கிராம் மாங்காய்க்கான அளவு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களால் முடிஞ்சால் இதை ஒரு 30 நிமிஷம் நல்லா அந்த உப்பில் மாங்காய் ஊறட்டும். அப்படி இல்லை நான் உடனே பண்ணணுன்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். கொஞ்சம் ஊறிட்டால் நல்லாயிருக்கும். நான் இதை வந்து 30 நிமிஷம் ஊற விட்ருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் போதும். இப்போது ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. ரொம்ப மிதமான ஒரு சூட்டில் 3 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறோம். வெந்தயம் வறுக்கிறது தான் இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதை ரொம்ப ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துட்டே இருங்க. நான் கரெக்டான பதம் வரும்போது நான் சொல்கிறேன். அது ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் அது மாறும். அப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் எவ்வளோக்கு எவ்வளோ இதை நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமே, நம்ம ரொம்ப எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்குமோ அவ்வளோக்கு ஒரு பொறுமையாக ஸ்லோவாக இதை வறுக்கணும். தீஞ்சிட்டா அந்த உங்களுக்கு ஒரு அந்த ஸ்மெல் வராது, அந்த அரோமா உங்களுக்கு வராது. அதுவும் இல்லாமல் மாங்காய் ஊறுகாலையும் உங்களுக்கு ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால வெந்தயம் வறுக்கிறது மட்டும்தான் ரொம்ப கவனமாக நம்ம இதை வறுக்கணும். இதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. பேக்ரவுண்ட் நாய்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ணும்போது அதை என்னால் தவிர்க்க முடியல. இப்போது இந்த வெந்தயத்தோட கலர் மாறி இருக்கிறத நல்லா பார்க்க முடியும். நல்லா பாருங்கள். இதுதான் உண்மையாகவே பர்ஃபெக்டான கோல்டன் எல்லோ ஃப்ரை. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரூம் டெம்பரேச்சருக்கு மாறுற வரைக்கும் பொறுமையாக இருந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிட்டு அதை நம்ம வெட்டி வச்ச இந்த மாங்காய் கூடயே ஆட் பண்ணிக்கலாம். எல்லா பவுடரும் இவன் தலைமையிலேயே கொட்டுங்க. இதை நம்ம எதுவும் பண்ண வேணாம், கிளற வேண்டாம், அப்படியே வச்சிடலாம். ஏன்னா நம்ம கடுகும் மிளகாத்தூளும் போட்டு அந்த தாளிப்பு இருக்கு இல்லைங்களா, அந்த தாளிப்பை இது மேலே தான் நம்ம கொட்ட போகிறோம். அதனால இதை நம்ம அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் ஒரு பேனில் ஒரு 50 ml சுத்தமான கடலை எண்ணெய் சேர்த்திருக்கேன். எனக்கு ஆயில் அதிகமாக வேண்டாம், எனக்கு இன்னும் கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ஆயில் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா கொஞ்சம் சூடாகி வரட்டும். ஆயில் ரொம்ப சூடாக வேண்டாம். கடுகு போட்டோன்னா படபடன்னு வெடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. கடுகை போட்டுட்டோன்னா அது வெடிக்கிறதுக்கு ஒரு 3 நிமிஷத்துலேருந்து ஒரு 4 நிமிஷம் வரைக்கும் எடுக்கிற அளவுக்கு, ஸ்லோவாக அது வெடிக்கிற அளவுக்கு இருக்கட்டும். அந்த அளவுக்கு சூடாக இருக்கும்போது நீங்கள் கடுகை இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் சும்மா 1-2 கடுகை போட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதை போட்டுட்டு நல்லா இதை கிளறி விட்டுட்டே இருப்போம். இது வெடித்து வரும்போது நான் சொல்கிறேன் கரெக்டாக. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. இது கொஞ்சம் நல்லா வெடிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இதில் காஷ்மீரி மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். காரம் அதிகமாக வேண்டாம் அப்படின்ட்டு. காஷ்மீரி மிளகாத்தூள் ஆக்சுவலாக வந்து நமக்கு காரம் இருக்காது, அது ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரக்சரை எடுத்து கொடுக்கும், நல்ல ஒரு கலர் எடுத்து கொடுக்கும். அதுக்காக நான் இது யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு காரம் வேணும் அப்படின்னா காஷ்மீரி மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனும், நாம் நார்மலாக வீட்டில் வச்சுருக்க வெறும் மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூனும் சேர்த்துக்கோங்க. போதுமான காரம் உங்களுக்கு தாராளமாக வந்துடும். இப்போது ஆயில் சூடாக இருக்கும் போதே நம்ம வெட்டி வச்ச மாங்காய் இருக்குது இல்லைங்களா, அது மேலே அப்படியே இந்த தாளிப்பை கொட்டிடலாம்.
கொட்டிட்டு மெதுவாக ஃபுல்லாக அடியிலேருந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. ஃபுல்லாக எல்லாம் மிக்ஸ் ஆகுற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த கலர் பாருங்கள். அதே மாதிரி இந்த தாளிப்பை கொட்டினதுக்கப்புறம் அந்த ஒரு அரோமா ஸ்மெல் வருது பாருங்கள். அந்த ரூம் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த வாசனை வரும். வெறும் 15 நிமிஷத்தில் ஒரு சூப்பரான ரொம்ப டேஸ்டான ஒரு மாங்காய் ஊறுகாய் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப சுலபம் தாங்க இது. நான் சொல்லியிருக்க அளவுக்கு இன்க்ரீடியன்ஸ் சேர்த்தி மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள் வீட்லேயே. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தாங்க, கொஞ்சம் கூட ஈரப்பதம் படாமல் பத்திரமா இவனை பார்த்துக்கோங்க. குறைஞ்சது 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் வரும். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 6 மாதம் வரும். வெளியே வச்சிங்கன்னா ஒரு 3 மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு வரும். இப்போது இதை கொஞ்சம் கூட காற்று போகாத அளவுக்கு ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு ஃபுல்லாக லாக் பண்ணிடலாம். ஒரு 1 வீக் கழித்து, ஒரு வாரம் இல்லை ஒரு 5 நாள் கழித்து இந்த மாங்காவை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். தயிர் சாதத்துக்கோ இல்லை ரசம் சாதத்துக்கோ இல்லை சில பேர் வந்து வெறும் சாதத்திலேயே கூட இந்த மாங்காய் ஊறுகாவை போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவாங்க. அப்படி டேஸ்ட் பண்ணி பாருங்கள், ஃபேன்டாஸ்டிக்காக இருக்கும். நான் சொன்ன மாதிரி அந்த அரோமா, அந்த ஸ்மெல் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப சுலபமாக அதே மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு கிட்டத்தட்ட நம்ம ஒரு 700 கிராம் மாங்காய் ஊறுகாய் செஞ்சிட்டோங்க. இதே வந்து 1 kg நீங்கள் மாங்காய் ஊறுகாய் கடையில் வாங்கினீங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு அது ஒரு 200 ரூபாலேருந்து 250 ரூபா வரைக்கும் இருக்கும். நான் இந்த மாங்கோட வாங்கின செலவு பார்த்திங்கன்னா வெறும் 50 ரூபா தாங்க. மீதி இன்க்ரீடியன்ஸ் எதுவுமே இல்லை, ஆயில் மட்டும்தான். அதெல்லாம் வீட்டில் இருக்கிறதே யூஸ் பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாங்காய் ஊறுகாவை வீட்டில் செஞ்சு பார்ப்பீங்கன்னு நம்புகிறேன். யாருக்கெல்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மாங்காய் ஊறுகாய் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.